வணக்கம், உங்கள் சதீஷ் ஆறுமுகம். இன்னைக்கு காலையில் போட்ட வீடியோவில் சொல்லியிருப்போம், ஒரு நைன்ட்டி நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து மெயின்ஸ் குரூப் டூ ஏவுக்கு தனியாக தான் இருக்கும். மோஸ்ட்லி அப்ஜெக்டிவ் இருக்கும், ஒன் ஆர் டூ கொஸ்டின்ஸ் இருக்கும். அதனால் படிங்க, நல்லா படிங்க. அடுத்த group four group one focus பண்ணுங்கள். அதில் மிஸ் ஆனாலும் டூ ஏவில் நல்ல வேலை கிடைக்கலாம், இதுலேயும் நல்ல ரேங்க் வாங்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். என்ன ஒன்று, முனிசிபல் கமிஷனர் மாதிரி வேலை தான் குரூப் டூ ஏவிலே கிடைக்கிது, நல்லா படிங்கன்னு சொன்னோம். பட் அதை குரூப் டூவுக்கு மாற்றிட்டாங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, குரூப் டூ எக்ஸாம்ஸ் இனி எப்படி இருக்கும் அப்படின்றதான ஒரு ஓவர்வியூ, என்னென்ன சிலபஸ் இருக்கும், பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படின்றது தான். இதில் ரெண்டு major changes. Group two two A தனியாக மெயின்ஸ் நடக்கும், ஓகேங்களா? மெயின்ஸ் உண்டா அப்படின்னா மெயின்ஸ் ரெண்டுக்கும் உண்டு, டூ ஏவுக்கும் உண்டு, டூவுக்கும் உண்டு. மெயின்ஸில் ஜென்ரல் இங்கிலீஷ் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தவங்களுக்கு general English or general Tamil எடுத்துக்கலாம் அப்படின்ற ஆப்ஷன்ஸ் டூ ஏவில் இருக்குது. ரெண்டு பேருக்கும் ப்ரிலிம்ஸ் எப்படி நடக்கும் அப்படின்னா கம்பைன்டு ப்ரிலிம்ஸ், அதாவது கம்பைன்டு எக்ஸாமாக நடக்கும். ரெண்டு பேருக்கும் சேர்ந்த மாதிரி டூவுக்கும் டூ ஏவுக்கும் ஒரே மாதிரி ப்ரிலிம்ஸ். இதுக்கு முன்னே இருந்த மாதிரி தமிழ் வந்து குவாலிஃபையிங், அதாவது டூ ஏ ரெண்டுக்கும் வந்து நடக்கிறது. ஜென்ரல் ஸ்டடீஸ் வந்து அதுவும் குவாலிஃபையிங் தான். ஆப்டிடியூட் குவாலிஃபையிங், லாங்குவேஜில் வந்து general Tamil or general English ரெண்டும் எடுத்துக்கலாம். ஜென்ரல் இப்போ டூவை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோருக்கு மட்டும்தான் ஜென்ரல் தமிழ் கட்டாயம் படித்தா வர மாதிரி இருக்கும். மற்ற எல்லாத்துக்கும் டூக்கு மே டூ குரூப் ஒன் இந்த மாதிரி எந்த எக்ஸாம் வந்தாலும் ஜென்ரல் குரூப் ஒன்று பிரச்சனை இல்லை. குரூப் டூ டூ ஏ எதுக்குமே நீங்கள் ஜென்ரல் தமிழ் படிக்க தேவையில்ல, ஜென்ரல் இங்கிலீஷ் எடுத்தவங்க, ஓகேங்களா? அடுத்தது ப்ரிலிம்ஸை பொறுத்த வரைக்கும் அது ப்ரிலிம்ஸுன்றதால குவாலிஃபையிங் மட்டும்தான், அந்த மார்க் அடுத்த கட்டத்துக்கு போகாது. டூவில் உள்ள மார்க் முதல்ல ப்ரிலிம்ஸில் எழுதுகிற மார்க் வந்து மெயின்ஸுக்கு எடுத்துக்க மாட்டாங்க. டூ ஏனா மெயின்ஸ் மார்க் மட்டும்தான், டூ அப்படின்னா mains mark plus interview mark ஒன்று. அடுத்தது ப்ரிலிம்ஸ் முடியுது, ரிசல்ட் வருது, வேக்கன்சி பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி முப்பது வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. வேக்கன்சி வழக்கம் போல் இது அதிகமாகவும் குறையும். On exam, before exam, after exam அந்த மாதிரி வழக்கமான நோட்டி நோட்டீஸ்லாம் ரிவைஸ்டு ஆனுவல் பிளானில் சொல்லியிருக்காங்க. பட் இன்க்ரீஸ் ஆகும் கட்டாயம். இதில் ஏதோ ஒரு டிபார்ட்மெண்ட்டில் பத்து போஸ்ட் குறையும். பட் புதுசாக வர எக்ஸாமில் வந்து போஸ்ட் வந்து நிறைய இன்க்ரீஸ் ஆகும். டைம் இருக்குது. இந்த மாதிரி இருக்கிறதால பயப்பட வேணாம், படிங்க.
இப்போ வேக்கன்சி நிறைய இன்க்ரீஸ் ஆகும். நோட்டிஃபிகேஷன் வர்றதுக்கு லேட் ஆகலாம், இல்லை எப்போ வருது அந்த அதை பொறுத்து எக்ஸாம் தள்ளி போச்சு அப்படின்னா வேக்கன்சி பல்காக இன்னொரு ஐநூறு ஆயிரம் இந்த மாதிரி அசிஸ்டன்ட் போஸ்ட் அதிகமாக இன்க்ரீஸ் ஆகலாம். ஓகே, திரும்ப ப்ரிலிம்ஸ் முடிக்கிறோம், ரிசல்ட் வருது, அதில் பாஸ் ஆகிறோம், டூ டூ ஏ ரெண்டும் பாஸ் ஆகிறோம். அப்போ அடுத்தது ஒன்று எப்படி இந்த இடத்துல தான் ஒரு சிக்கல் இருக்குது. ஒருத்தவங்க ரெண்டு எக்ஸாமும் எழுத முடியுமா, டூ டூ ஏ ரெண்டும் எழுத முடியுமா அப்படின்றதுக்கு ஒரு கேள்விக்குறி அங்கே இருக்குது. இல்லை ஒன்று தான் எழுத முடியும்னா அது வந்து ஒருத்தவங்களுக்கு இழைக்கிற அநீதி. அதாவது ஒருத்தவன் ரெண்டுலேயும் பாஸ் பண்ணுவான்றதும் அநீதி தான். ரெண்டுலேயும் எழுதுனான்னா மெயின்ஸ் டி டிஸ்கிரிப்டிவ் பாஸ் ஆகிறவன் மோஸ்ட்லி அப்ஜெக்டிவும் பாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம். ரெண்டுலேயும் பாஸ் ஆகிறதால இன்னொருத்தவனுடைய வேலை வாய்ப்பு பறி போகுது. இன்னொரு பக்கம் நான் வந்து டிஸ்கிரிப்டிவ் பாஸ் ஆக மாட்டேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு டூ ஏ எழுதுறதோ இல்லை டூவை பிளான் பண்ணி இதை விடுறதோ, அது ரெண்டும் பிரச்சனை இருக்கிறதால மோஸ்ட்லி ரெண்டுக்கும் தனித்தனி தேதியில் எக்ஸாம் நடக்கும், ரெண்டும் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்ளை பண்ணும்போது ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஆர்எஸ் இந்த மாதிரி சேர்த்து அப்ளை பண்ணுற மாதிரி டூ டூ ஏ ரெண்டும் எழுதுறீங்களான்ற மாதிரி ப்ரிலிம்ஸு நம்ம போடும்போதே இருக்கும். இப்போ டூ டூ ஏவுக்கு ஒரு கட் ஆஃப் இந்த மாதிரி வந்து வரும். அடுத்த எக்ஸாம் எழுத எழுத போகிறோம். இதெல்லாம் ஒரு கெஸ் தான், சில சில சேஞ்சஸ் வரலாம், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாக சொல்ல முடியாது. அடுத்தது ப்ரிலிம்ஸ் முடிஞ்ச உடனே அடுத்து குரூப் டூ மெயின்ஸ் எழுதுகிறோம். டூ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் இன்டர்வியூ போஸ்ட்டில் Tamil eligibility test, G S general studies degree standard, Tamil eligibility வந்து அதுவும் டிஸ்கிரிப்டிவ் தான், டென்த்து ஸ்டாண்டர்ட். இப்போ உள்ள பேட்ஸ்னால் முனிசிபல் கமிஷனர், ஏஎஸ்ஓ, நம்ம நிறைய டைம் சொல்லிருப்போம் முனிசிபல் கமிஷனர் போஸ்ட்லாம் இப்போ இன்டர்வியூ இல்லாமல் எடுக்கிறது இதெல்லாம் ரொம்ப தவறான இதாக இருக்கும்ன்ட்டு, பருத்தி மூட்டை குடோனில் இருந்திருக்கலான்ற மாதிரி இது கிட்டத்தட்ட ரிவைஸ்டுன்னு சொன்னாலும் இதுக்கு முன்னே ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னே என்ன இருந்ததுன்னா இன்டர்வியூ போஸ்ட்டில் ஏஎஸ்ஓ, முனிசிபல் கமிஷனர், இன்னும் சொல்லப்போனால் ரெவன்யூ அசிஸ்டன்ட் கூட இன்டர்வியூ போஸ்ட்டில் இருந்தது. அதையெல்லாம் அப்புறம் திரும்ப மாற்றுறேன் இங்கே மாற்றுறேன் அப்படின்ட்டு போட்டாங்க. இது இந்த டூ டூ ஏ தனியாக நடந்திருந்தால் நடுவில் நாலு வருஷத்தை காணுன்ற மாதிரி நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. இந்த எஜ்ஜில் உள்ள ஆட்கள் எல்லாமே டூ மினிமம் டூ ஏவாவது நல்லா பண்ணி வேலை வாங்கியிருப்பாங்க. சரி, அடுத்த வருங்காலங்கள்லையாவது இனிமேல் யாரும் பாதிக்கப்படாமல் தொடர்ந்து இன்னும் நல்ல சீர்திருத்தங்கள் செய்யணும். டூ ஏவில் என்ன சிலபஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டி எங்கேயுமே தமிழ் எலிஜிபிலிட்டி குரூப் ஃபோரில் மட்டும்தான் எலிஜிபிலிட்டி கம் ஸ்கோரிங், மீதி எல்லாமே வந்து அதில் என்ன இருக்குது, எலிஜிபிலிட்டி மட்டும் குவாலிஃபையிங் மார்க், அது மினிமம் நாற்பது பர்சன்டேஜ் மார்க் இந்த மாதிரி ஒரு மார்க் சொல்லிடுவாங்க. அந்த மார்க் எடுத்தால் போதும். அதை வந்து டிஸ்கிரிப்டிவில் எழுதணும். மெயின்ஸ் டூ ஏவில் ஒரே ஒரு டிஸ்கிரிப்டிவ் எங்கே அப்படின்னா மெயின்ஸ் இருந்தால் டிஸ்கிரிப்டிவ் மெயின்ஸ் எழுதணுன்றதால மெயின்ஸ் வந்து வைக்கிறாங்க.
மெயின்ஸ் உண்டு, ஆனால் அப்ஜெக்டிவ் டைப்பாக இருக்குது. அதில் தமிழ் எலிஜிபிலிட்டி மட்டும் மெயின்ஸ் எழுதணும், அது பெரிய விஷயம் இல்லை, பாஸ் ஆகிடலாம். அடுத்தது ஒரு மூணு மேஜர் டாப்பிக்காக பிரிக்கிறாங்க. டிகிரி லெவலில் ஜென்ரல் ஸ்டடீஸ், அது அப்ஜெக்டிவ் தான். அடுத்தது ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ், அதாவது காரணம், இந்த பகுப்பாய்வு, இல்லை பொது நுண்ணறிவு, இந்த மாதிரி விஷயங்கள், கணக்கு, இந்த டயக்ராம், இது அடுத்த டயக்ராம் எப்படி இருக்கும், இந்த பேங்கிங் எக்ஸாம், சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ். அது ரொம்ப புதுசாக ரொம்ப இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணுற மாதிரிலாம் இல்லை. ஜென்ரலாக இதுக்கு முன்னே நம்ம எப்படி படிச்சுட்டு இருப்போம், டைஸ் அடுத்த பக்கம் என்ன வரும், அந்த மாதிரி questions plus reasoning, language general Tamil or general English, இது மூணுமே ஸ்கோரிங் ஏரியா. அப்போ எப்படி இருக்கும், general Tamil or general English வந்து ஒரு ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கலாம். ஜென்ரல் ஸ்டடீஸ் ஒரு செவன்ட்டி ஃபைவ், இது ரீசனிங் அண்டு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் ஒரு இருபத்தைந்து. இல்லை தமிழோட இம்பார்ட்டன்ஸை கொடுக்க குறைக்கணும், ஜிஎஸ் தான் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுக்கணுன்னா இந்த ரீசனிங் அண்ட் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸை தமிழ் கூட சேர்த்துட்டு அதை தனியாக வைக்கலாம். இது எல்லாமே வந்து பேப்பர் ஒரே பேப்பர் தான், அதாவது தனியாக மீன்ஸ் தனி எக்ஸாம் கிடையாது. இது மூணும் சேர்ந்து ஒரு பேப்பராக தான் இருக்கும். ஒரு போர்ஷன்ஸ் இதுக்கு ஒரு அறுபது மார்க், இல்லை மூணுமே வந்து ஒரு அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் அறுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படி கொண்டு போகலாம், அறுபது இந்த மாதிரி கொண்டு போகலாம். அது என்ன இருக்குது அப்படின்றதுல நம்ம கிட்டத்தட்ட ப்ரிலிம்ஸு குரூப் ஃபோருக்கு என்ன படிக்கிறோமோ அதுவே தான். அங்கே வந்து general English or general Tamil இருக்குது, அதெல்லாம் டென்த்து ஸ்டாண்டர்ட் தான். ஜிஎஸ் மட்டும்தான் டிகிரி ஸ்டாண்டர்ட். இதுக்கு அடுத்தது என்ன ஆகும் அப்படின்னா, கடைசியாக ஒரு அனெக்சரில் கொடுத்துருக்காங்க எது எது இன்டர்வியூ போஸ்ட், எது எது நான் இன்டர்வியூ போஸ்ட். அதில் பார்த்தோம் அப்படின்னா ஏஎஸ்ஓ, ஃபினான்ஸ், ஏஎஸ்ஓ எல்லாமே இன்டர்வியூ போஸ்ட்டில் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னே அது இல்லை. D C T O, J E O, assistant inspector of labour இதெல்லாம் ஏற்கனவே இருந்தது. சப் ரிஜிஸ்ட்ரார்ஸ் இதெல்லாம் ஏற்கனவே இருந்தது. ஸ்பெஷல் அசிஸ்டன்ட், அந்த டிவிஏசி இது எல்லாமே ஏற்கனவே இருந்தது. புதுசாக என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ப்ரொபேஷன் ஆஃபீஸர் கூட இருந்ததுன்னு நினைக்கிறேன், அது கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. அதுவும் வந்து இன்டர்வியூ போஸ்ட்டில் வந்துடுது. மீதி எல்லாமே அசிஸ்டன்ட் போஸ்ட் எல்லாமே என்ன ஆகுது, registration, civil supply, highways, Hindu religious எல்லாமே, ரூரல், ரெவன்யூ உட்பட ரெவன்யூ அட்மினிஸ்ட்ரேஷன். இதுக்கு முன்னே இதுக்கு முன்னே மீன்ஸ் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த காலகட்டங்கள்லாம் ரெவன்யூ அசிஸ்டன்ட் மட்டும்தான் இன்டர்வியூ போஸ்ட்டில் கம்மி சேலரி இருக்கும், ஆனால் அது இன்டர்வியூ போஸ்ட்டில் இருக்கும். அதையும் நான் இன்டர்வியூவில் வச்சுட்டு வச்சுருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் இன்னும் அந்த ரிவைஸ்டு ஆனுவல் பிளானரில் இன்னும் நிறைய விஷயங்கள் புதுசாக இருக்குது. அந்த விஷயங்களை நம்ம தனி வீடியோவில் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். படிங்க. வாழ்த்துக்கள். வெற்றி நமதே, வேலை நமதே, நாளையும் நமதே. அப்ஜெக்டிவ்ன்றதால ரிசல்ட் சீக்கிரம் வரும். நம்பி படிங்க. ஏற்கனவே வெற்றியின் விளிம்பில் இருக்கும். உங்களால் கட்டாயம் முடியும். நடுவில் நாலு வருஷத்தை இழந்துட்டோம். அந்த வின் ஆகிற நேரத்தில் விலகி போக வேண்டாம். வேலை கிடைக்கிற வரைக்கும் புக்கை கீழே வைக்க வேண்டாம். நன்றி.